Peacemakers of Christo.
உன்னுடைய கை கால் பாவம் செய்ததா, உதவி செய்ததா? மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம் 8வது வசனத்திலே, உங்கள் கையோ காலோ உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள் என்கின்றார் ஆண்டவர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அன்றைய நாளிலே கூறியது, உன்னுடைய கையும் உன்னுடைய காலும் உன்னை பாவத்தில் தள்ளினால், உன்னுடைய கண் உனக்கு பாவத்தை தூண்டிவிட்டால் அதை பிடுங்கி எறி வெட்டி தள்ளு என்று சொன்னீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி. ஏசப்பா, இந்நாளிலே என்னுடைய உடலில் பாவம் இல்லாத இடமே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த இடத்திற்கு போக கூடாதோ அந்த இடத்திற்கு என் கால் சென்றது ஆண்டவரே. எதையெல்லாம் தொடக்கூடாதோ, யாரையெல்லாம் தொடக்கூடாதோ அதைதான் என்னுடைய கரங்கள் தொட்டது சுவாமி. ஆண்டவரே, எதை பார்க்க கூடாதோ அதைதான் என் கண்கள் பார்ப்பதற்காக ஆவலாய் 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 அனுதினமும் ஆண்டவரே பார்த்து கொண்டிருந்தது ஆண்டவரே. என் கண்ணானது பொறாமை கண் சுவாமி. என் கண்ணு காம கண்ணு ஆண்டவரே. என் கண்ணு ஏமாற்றும் கண்ணு ஆண்டவரே. என் கண்ணு மயக்கும் கண்ணு ஆண்டவரே. என் கண்ணு மற்றவர்களை ஆண்டவரே வறுத்து எடுக்கும் கண், எரிக்கும் கண் ஆண்டவரே. அப்பா, என் கண்ணிலே உன்னதம் இல்லை, பரிசுத்தம் இல்லை சுவாமி. அப்பா, எப்பொழுதுமே நான் கெட்ட கெட்ட படங்களை கண்டேன், கெட்ட கெட்ட மனிதர்களை கண்டேன், பெண்களுடைய மார்பகத்தை கண்டேன், பெண்களுடைய இடுப்பை கண்டேன் ஆண்டவரே, பெண்களுடைய உதட்டை கண்டேன் ஆண்டவரே. அப்பா, நான் எப்பொழுதுமே ஆண்கள் என்ன Dress போடுறாங்க, அவன் அழகானவனா, அவன் நம்மளை பார்க்கிறானா என்று ஆண்டவரை சீண்டி விட்டு பார்க்கிற கண்ணோடு நான் வாழ்ந்தேன் சுவாமி. என் கண்ணானது பணத்தை நோக்கி சென்றது, பாவத்தை நோக்கி சென்றது, உறவுகளை நோக்கி சென்றது, தீங்க எண்ணங்களை உடையது ஆண்டவரே. சுவாமி தேவனாகிய கர்த்தாவே, என் கண்ணு தீட்டுப்பட்டு இருக்குது சுவாமி. ஆண்டவரே, இது நல்ல கண்ணு இல்ல ஆண்டவரே, இது மோசமான கண்ணு ஐயா, என்னுடைய பாவத்தில் தள்ளிய கண்ணு சுவாமி. அதே போல ஆண்டவரே, என் கையும் அப்பா எதையோ செய்தது ஆண்டவரே. யார் யாரையோ பிடித்து கொண்டது சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, என் கால்கள் வழியாகவும் நான் பாவங்கள் செய்தேன் சுவாமி. போகக்கூடாத இடத்திற்கு சென்றேன் ஐயா. எந்த மனிதரோடு போகக்கூடாதோ அந்த மனிதரோடு சென்றேன் ஆண்டவரே. யாருடைய கையை பிடிக்க கூடாதோ அவருடைய கையை பிடித்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, பயங்கர மந்திரவாதிகள் கொடுத்த பரிகார காரியத்தை எல்லாம் என் கையால தான்ப்பா எடுத்து செஞ்ச ஆண்டவரே. சுவாமி, என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. என் பாவங்களை மன்னிங்க ஏசப்பா. என் பாவங்கள் மகா பாவங்கள் ஐயா. சுவாமி தேவனாகிய கர்த்தாவே, என் பாவம் திமிரு முடிச்ச பாவம் ஆண்டவரே. ஆண்டவரே, எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை தான் நான் செஞ்சு தீருவேன் என்று சொல்லுகிற பாவம் சுவாமி, என்னுடைய பாவம் ஆண்டவரே. அப்பா, அங்கு நல்லது இல்ல, இது பாவம், அது காதலிக்க கூடாது, அவனோட போக கூடாது, அவன் தொடக்கூடாது என்றால் அதுதான்ப்பா முதல்ல உன்னுடைய பிள்ளைகள் செய்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் உடம்பெல்லாம் பாவங்கள் ஆண்டவரே. தினமும் போனை பார்த்து சாட்டிங் பண்ணிக்கொண்டு தகாத படங்களை பார்த்து கொண்டு நான் வாழ்கிறேன் ஆண்டவரே. நான் பாவப்பட்ட மனுஷன் சுவாமி. ஐயோ, நான் வாழவே தகுதி இல்லாதவன் ஆண்டவரே. இந்த உடல் ஆண்டவரே நோயினாலும் ஆண்டவரே பயங்கர வலியினாலும் இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இந்த உடலால நான் செஞ்ச பாவம் தான் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த உடலால நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச தகாத உறவு தான் இன்று என் மனைவியை என்டேந்து எடுத்துருச்சு, என்னுடைய கணவனை என்டேந்து எடுத்துருச்சு, என் பிள்ளைங்களை என்டேந்து எடுத்துருச்சு. என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சாப கேடுகள் வந்திருக்குது ஆண்டவரே. இந்த உடலால செஞ்ச பாவத்தின் நிமித்தம் தான் இன்று என் குடும்பம் அழிந்து போய்விட்டது ஐயா. கடனில் கிடக்கிறது ஐயா. உடம்பு சரியில்லாம இருக்கிறது ஐயா. என் பிள்ளைக்கு வந்த நோய்க்கு காரணம் என் உடலால செஞ்ச பாவம் தான் ஆண்டவரே. ஏசப்பா, நான் பாவத்தை செய்து சாபத்தை சம்பாரிச்சுக்கிட்டேன் ஆண்டவரே. அப்பா, நீர் அன்றே சொன்னீர், உன்னை பாவத்தில் தூண்டினால் அதை வெட்டி போட்டு விடு, தண்டனை உன்னோடு முடிந்து போய்விடும், இல்லை என்றால் உன்னுடைய சந்ததியை இது தொடரும் என்று. இன்னைக்கு அனுதினமும் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றால் என்னுடைய பாவங்களே காரணம் சுவாமி. என் பாவங்களை மன்னியுங்க ஐயா. ஏசப்பா, மனமாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இன்னும் அதிகமா செய்வேன், நான் என்ஜாய் பண்ணுவேன், நான் அவளோட போவேன், இன்னும் 10 பேரோட போவேன் என்று திமிரு பிடித்தவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. அடங்காதவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. இன்னமும் இந்த உலகத்துல கையால பாவம் மீது பாவத்தை செய்கிற மனிதன் எத்தனையோ பேர் ஐயா. இயேசுவே, அவனுடைய கண்களால அப்பா ரோட்ல போகும்போதெல்லாம் பாவங்கள் செய்கிறான் ஆண்டவரே. அவன் எங்கெல்லாம் செல்லக்கூடாதோ, யார் வீட்டுக்கெல்லாம் செல்லக்கூடாதோ, எந்த மனைவியெல்லாம் தொடக்கூடாதோ, எந்த பெண்ணை எந்த ஆணை தொடக்கூடாதோ அவர்களை தான் தொட்டு கொண்டு இருக்கிறான் ஆண்டவரே. இந்த உலகம் மாறணும் ஐயா, பாவத்திலிருந்து வெளியே வரணும் ஐயா. ஐயோ, இந்த பாவம் இந்த உலகத்தை ஆண்டவரை இருளால சூழ்ந்து வைத்திருக்கிறது ஐயா. ஒவ்வொரு மனதையும் அது கவர்ந்து வைத்திருக்கிறது ஆண்டவரே. அதிலிருந்து உன் பிள்ளைகள் வெளியே வரணும் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, நீர்தான் உலகத்திற்கு ஒளி ஆண்டவரே. நீர் வந்த பொழுது இந்த இருளானது உன்னை ஏற்றுக்கொள்ள மறுதளித்தது ஐயா. அதே போல இன்று பாவ மனிதர்கள் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆண்டவரே. பாவத்தை விட முடியல ஐயா. விடணும்னு நினைச்சா கூட அவன் விட முடியல ஆண்டவரே. அதை ஆண்டவரே அந்த பாவத்துக்குள்ளாய் அவன் விழுந்து போகிறான். அந்த சாப கேடுகளை ஆண்டவரே தன் பிள்ளைகளுக்கு சம்பாதித்து வைக்கிறானே ஐயா. ஆண்டவரே, இந்த பாவம் அவனை மட்டும் அவளை மட்டும் அழிப்பதில்லை ஐயா, சந்ததியையே அழிக்கிறது ஐயா, எதிர்காலத்தை அழிக்கிறது ஐயா, நிம்மதியை அழிக்கிறது ஐயா, ஒற்றுமையை அழிக்கிறது ஐயா. ஆண்டவரே, இன்று பாவம் செய்கிறவன் நாளைக்கு அனாதையாக செத்து போவான், நோய்வாய் பட்டு செத்து போவான், படுத்த படுக்கையில் செத்து போவான் என்று நீர் உணர்த்தினீர் ஆண்டவரே. ஆண்டவராகிய கர்த்தாவே, பாவத்திலிருந்து மனிதன் வெளியாக வேண்டும் ஐயா. ஆண்டவரே, உடைந்த குடும்பங்கள், இந்த பாவத்தின் நிமித்தம் உடைந்த குடும்பங்கள் ஆண்டவரே பாவ மன்னிப்பு கேட்கணும் ஆண்டவரே. உம்மை நாடி தேடி ஓடி வரணும் ஐயா. ஆண்டவரே, உனக்குள்ளாய் தாகம் கொள்ள வேண்டும் ஐயா. ஆண்டவரே, 5 நிமிஷம் ஆண்டவரே சந்தோஷத்திற்காக இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே தன்னுடைய குடும்பத்தை இழக்கிறார்கள் ஆண்டவரே. ஹார்ட் அட்டாக் வந்து சாகுகிறார்கள் ஆண்டவரே. சாப கேடுகளுக்குள்ளாய் போகிறார்கள் ஐயா. சுவாமி, பணங்களை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. தெய்வாதி தெய்வனே, ராஜாதி ராஜாவே, இந்த காம உலகத்தை மாற்றுங்க சுவாமி. ஒவ்வொரு மனிதனுடைய கண்களும் கைகளும் கால்களும் ஆண்டவரே பரிசுத்தமாக்கப்படணும். அவருடைய எண்ணங்கள் பரிசுத்தமாக்கப்படணும். அவருடைய திட்டங்கள் பரிசுத்தமாக்கப்படணும். தாழ்ந்த உள்ளத்தை கொடுங்க ஆண்டவரே. காம பிசாசுகளை உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தமானது எரித்து போடட்டும் ஐயா. ஆண்டவரே, நீர் இருந்து எங்களோடு பேசும் ஐயா. எங்களுக்கு நீர் வழிகாட்டும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே எரிந்து கொண்டே இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய ரத்தத்தாலே அணையப்படட்டும் ஐயா. இவனுடைய இவளுடைய இருளான வாழ்வு ஒளியை காணட்டும் ஆண்டவரே. அப்பா, நிம்மதியை இழந்த குடும்பங்கள் உம்முடைய அருளை காணட்டும் ஆண்டவரே.
இயேசு ராஜாவே, அபிஷேக கர்த்தாவே, இப்பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து இவருடைய உள்ளங்கள், இவருடைய எண்ணங்கள், இவருடைய வாழ்வுகள், இவருடைய உடல்கள் அனைத்தையும் உம்முடைய பரிசுத்த கல்வாரி திரு ரத்தம் கழுவட்டும், கழுவட்டும், கழுவட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை எந்த பாவங்கள் பிடிக்க கூடாது, சாபங்கள் வரக்கூடாது ஐயா. இக்குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்திருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு Computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்கில் வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.